கடற்கரைக்கு வந்தது சரியான வெயில், தண்ணி விடாக்குது, சரியான விடாய். இந்த ஒரு கிணறு ஒன்று இருக்குது, இதில் தண்ணி குடிப்போம். அப்படியா? தண்ணி குடிச்சது வர வருது. கடல் கொஞ்சம் உரமாக தான் கிடக்குது போல தெரியுது. சைட்டில் நல்ல சத்தம். சைட்டில் போர்டெல்லாம் கிடக்குது நிறைய. அதில் கொஞ்சம் உரமாக தான் இருக்குது இன்றைக்கு. மத்தியான டைம். மீனெல்லாம் செத்து கிடக்குது. எவ்வளோ நேரம் அண்ணா செல்லும் இது? வலை இழுக்கிறது எவ்வளோ நேரம் செல்லும்?
எப்படியும் ஒரு 2-3 மணி நேரம், இல்லை, 2-3 மணி நேரம்.
3 மணி ஆகும். 3 ஹவர் பிடிக்கும். இந்த ஒரு கரவலைக்காரன் நிற்கிறான், பார்ப்போம் என்ன மாதிரி மீன்கள் வாங்கலாம் தெரியாது, கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி. எத்தனை மணி ஆகும் அண்ணா இந்த வலை எடுக்கிறதுக்கு? எத்தனை மணி ஆகும் இது? 2-3 மணி, 3 மணி தேலம். எத்தனை மணி மீன் வாங்கலாம் மாதிரியான? என்ன மீன் வரும்?
எல்லா மீனும் வரும். எல்லாம் வரும், எல்லாம் வரும்.
மீன் என்ன மாதிரி விலை கூட இருக்குதா குறையவா?
அது என்ன மாதிரி இல்லை.
இல்லை, வளமையாக போன வாட்டி நேற்று.
மீனை பொறுத்து.
ஆ.
Hi. அந்த ஒரு
David.
Where from country?
Eh?
Where from country? Your country?
Country. I can hear you.
Oh. Oh. Where country?
Country.
Oh.
Spain.
Spain. Okay. Oh my God. என்ன ஹோட்டல்ஸ்ன்னு தெரியாது, வெள்ளைக்காரங்க நிறைய பேர் நிற்கிறாங்க.
இல்லைன்னா இப்போ வந்து 12 1 மணிக்கெல்லாம் வெயிலில் நிற்கணும். நிழலே கிடையாது. காலை வச்சு பாருங்க சூடு. காலே வைக்கல. இதுதான் எங்களுக்கு தொழில். இப்போ வந்து நாங்கள் ஏனண்டா இது வந்து கரையை வந்தால் தான் எங்களுக்கு நாள். கரையை வர மட்டும் இரவையிலையும் இழுக்கத்தான் வரும். பட்டா எங்களுக்கு கிடைக்கும், படாட்டி இல்லை. குக்குரா மீன் இல்லாட்டி எங்களுக்கு சாப்பாடு இல்லை, தேத்தண்ணி கூட இல்லை. இப்படியே போகிறான். இதுதான் எங்களோட தொழில். அப்போ வந்து நாங்கள் என்ன செய்யலாம்? அவங்களோட சண்டை பிடிக்கவே மேலாது, முதலாளிமாரோட. அவன் சொல்லுவான், பட்டத்தை பிடிச்சி தர முடியும். இனி அதில் என்ன கிடந்ததை விற்றா தான் எங்களுக்கு சோறு கறி எதுவும், இல்லாட்டி இல்லை. இதுதான் வாழ்க்கை. கிணத்து தண்ணி.
சாப்பாடு மதிய சாப்பாடு காஞ்ச வஞ்சி ரெண்டு.
இதை சாப்பிட்டாச்சு. இதே கரை வர மட்டும் அவ்வளோதான். அந்த கிணத்துக்கு ஒரு தண்ணியை விற்றுவாரு.
டிசம்பர் டைம்ல எல்லாம் என்ன மாதிரி மீன்?
எப்படி?
டிசம்பர் டைம், மார்கழி மாதம்.
டிசம்பர் மாதம் இல்லை, தொழில் இல்லை, கடல் பொங்கும். 11ஆம் மாதத்துல பொங்குது. மறுநாள் ரெண்டாம் மாதம் தான் இலக்கம். ரெண்டாம் மாதத்துக்கு பிறகு அது பட்டா இந்த முதலாளிமார் தருவார்கள், படாட்டி நாங்கள் சும்மா தான் போவோம்.
ஒரு மாசம் உங்களுக்கு எவ்வளோ வருமானம்?
அது சொல்லிடாது.
சொல்லல, அது மேக்ஸிமம் எவ்வளோத்துக்குள்ள வரும்?
எப்படி மீன் படகு வாங்கி தந்தா 1000, 1500 தருவானுங்க.
ஒரு நாளைக்கு?
ஒரு நாளே பட்டண்டைக்கு.
ஆ, பட்டா.
இன்றைக்கு பட்டுன்னா இன்னும் இத்தனை நாளைக்கு இல்லை. இப்போ இந்த வலைக்கே வலை கிடையாது. என்ன தொழில் இல்லை.
வலை இழுத்து எவ்வளோ காலம் ஆகுது?
இது நாங்கள் இப்போ நடுவே தான் தொழில். எங்களுக்கு தான் தொழில், வேற தொழில் இல்லை.
இன்றைக்கு ரெண்டு வலை, நாலு வலை, அதுல ஒரு வலை, இதுல ஒரு வலை, மூணு வலை விழுந்து, நாலு வலை விழுந்து.
இது இந்த இடத்துல பேர் என்ன?
இது வந்து நாகவத்தை.
நாக?
நாகவத்தை.
நாகவத்தை. kiran area.
ஓ, kiran.
அந்த ஒரு கரவலை போட் ஒண்டு, கரவலை போட் ஒண்டு அந்த நிற்கிது. தூரத்தில் வலை போடுறானுங்க, பார்த்தா தான் தெரியும். என்ன மாதிரி மீன் பட்டதா? இல்லைண்ணே.
டீம் வந்து வலையை ஏற்ற போகுது. மீன் வாங்கலுமாண்ணே?
ஓ.
இதுதான் கரவலை போடுற போட். அங்கால வலை போட்டு, கரவலை போட்டு இழுக்கிறாங்க. வலையை மேலுக்கு ஏற்றி. போட்டா தெரியும் என்ன மீன் கிடக்குது, என்ன தெரியும். மீன் குறையுதான் போல என்ன?
குறையுது.
நம்ம
வண்டிகளுக்கு மட்டும்தானா?
ஓ.
போட்டோ பிடிக்கிறாரு. எங்கடா நான் ஒரு போன் ஒன்று புரோக்கினா அது தெரியாது. நான் ஒன்றுலாம் வச்சிருக்கேன். அவன் அடிச்சு வந்தீங்க.